விநாயகர் சதுர்த்தி நல்ல நேரம், வழிபாடு, மந்திரம், நைவேத்தியம் மற்றும் கரைப்பது வரை அனைத்தும் அடங்கிய தொகுப்பு. முழு முதற் கடவுளாக இருப்பவர் நமது விநாயகர். இவரது அவதார தினம்தான் ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் வளர்பிறை சதுர்த்தி என்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரையும் கவர்ந்தவர். மிக எளிமையாக எல்லா இடத்திலும் அமர்ந்திருக்கும் தெய்வமாக, எளியோருக்கு இனியவராக இருப்பவர்தான் நம் விநாயகர். ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தியை நாடு முழுவதும் மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வீடுகளில் மட்டுமல்ல, பொது இடங்களும் கூடி பெரிய அளவிலான விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட்ட பின்னர் அதை நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். நாம் பிள்ளையாரை வாங்கும் போதும் வீட்டிற்கு வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும், விநாயகர் சதுர்த்தி என்று எப்படி கணபதியை வழிபட வேண்டும், என்ன மந்திரம் கூறுவது, எந்த நெய்வேத்தியம் வைத்து படைப்பது, எப்படி கரைப்பது என்பதை இப்போது விரிவாக காண்போம். தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு புரியும். ஓம் கணபதியே போற்றி. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விநாயகர் சதுர்த்தி தமிழ் மாதம் ஆவணி 22 செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் பூஜை செய்ய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் மதியம் 1:30 வரை மட்டுமே இருக்கிறது. நன்றாக கவனியுங்கள், காலை 11 மணி முதல் மதியம் 1:30 வரை மட்டுமே உள்ளது. விநாயகர் சதுர்த்திக்கு முன்தினம் மாலை 6 மணிக்குள் வீட்டில் விநாயகரை அமர வைக்க உள்ள இடத்தில் ஒரு வாழை இலையை போட்டு சிறிது அரிசி, வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து அதன் மேல் ஒரு மனை வைக்க வேண்டும். அதன் மீது ஒரு சுத்தமான வெள்ளை துணி போட்டு வைக்கவும். வெறும் மனையில் பிள்ளையாரை வைக்கக்கூடாது. நாம் கடையில் சென்று பிள்ளையாரை வாங்கச் செல்லும் போது ஒரு தாம்பூலத்தட்டில் சிறிது அரிசி, மஞ்சள், அருகம்புல் பரப்பி அதன் மீது தான் பிள்ளையார் வைத்து வீட்டிற்கு கொண்டு வரவும். வீட்டிற்கு வந்ததும் வாசலில் கற்பூரம் ஏற்றி வழிபட்ட பின்னே உள்ளே அழைத்து செல்ல வேண்டும்.
கணபதி பகவான் வீட்டிற்கு வந்தவுடன் அவருக்கு புதிய ஒரு பட்டு துணி அல்லது காவி துணி அல்லது வெள்ளை துணி உடுத்தி சிறிது பூ வைத்து வணங்க வேண்டும். அவருக்கு சந்தன பொட்டு வைக்கவும். பின்னர் மலர்களால் அலங்காரம் செய்து அவருக்கு பிடித்த அருகம்புல் அல்லது எருக்கம்பு மாலை செய்தும் அணிவிக்கலாம். அவருக்கு முன் ஒரு கலசம் வைத்து பூஜிக்க வேண்டும். ஒரு சிறிய தட்டில் வாழை இலை வைத்து பச்சரிசியை பரப்பவும். ஒரு கலசத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதன் மீது மஞ்சள் குங்குமத்தை வைக்கவும். கணபதியை பிரார்த்தனை செய்து அந்த அரிசி மீது வைக்கவும். பின்னர் ஒரு தேங்காய் எடுத்து அதன் மீது குங்குமத்தால் ஓம் என்றோ சொஸ்திக் என்றோ ஒரு குறியீடு போடவும். கும்பத்தின் மீது 3 வெற்றிலை வைத்து அதன் மீது தான் தேங்காய் வைக்க வேண்டும். கலசம் அருகே ஒரு மஞ்சளால் பிடித்த பிள்ளையார் செய்து வெத்தலை மீது வைக்கவும். அதன் அருகே ஒரு வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்களை வைக்கவும். விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை, மோதகம் உள்ளிட்ட இனிப்பு வகைகள், பலகாரங்களை வைத்து நைவேத்தியம் படைக்கலாம். அரசங்குச்சி, துளசி குச்சி, எருக்கங்குச்சி ஆகியவற்றையோடு சிறிது போரி, கடலை, வெல்லம், அரிசி, ஒரு நாணயம் ஆகியவற்றை வைத்து கணபதிக்கு மடி கட்டவும். கலசம் அருகே ஒரு குத்து விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அதன் அருகே 6 அகல் விளக்குகளை எருக்கம் இலை மீது வைத்து ஏற்றவும். நல்லெண்ணெய் பயன்படுத்துவது நல்லது. அவருக்கு அருகம்புல் மாலை, எருக்கம்பு மாலை, கொண்டைக்கடலை மாலை போன்றவற்றை சாற்றலாம். 108 கொண்டைக்கடலை தண்ணீரில் ஊற வைத்து அதை மாலையாகவும் கோர்த்து போடலாம். இதனால் நமக்கு கஷ்டங்கள் நீங்கி சுபிட்சங்கள் ஏற்படும். மஞ்சளால் பிடித்து வைத்த விநாயகருக்குத்தான் முதலில் தீபாராதனை செய்ய வேண்டும். ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்ற மந்திரம் கூறி வழிபட வேண்டும். மேலும் விநாயகருக்கு 108 போற்றியை கூறி வணங்க வேண்டும். விநாயகரது 108 போற்றி நமது சேனலில் உள்ளது. சமீபத்தில் தான் வந்துள்ளது. அதை கண்டும் பூஜிக்கலாம். பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கடைசியாக தீப தூபங்களை காட்டி நமஸ்காரம் செய்து கும்பிட்டு கொள்ளலாம். ஒவ்வொரு வீட்டில் வைக்கப்பட்டுள்ள விநாயகரை சிலர் 3 நாட்கள், சிலர் 5 நாட்கள் வைத்துக்கொண்டு பின்னர் அதை நீர்நிலையில் கரைக்க எடுத்துச் செல்வது வழக்கம்.
அவரை கரைக்க அனுப்பும்போது மடியில் இருக்கும் அரசங்குச்சி, துளசி குச்சி, எருக்கங்குச்சி போன்றவற்றை எடுத்து வீட்டில் வைத்து கொள்ளவும். முதலில் விநாயகருக்கு முன் வைக்கப்பட்டுள்ள கலசத்தை எடுத்து அந்த தேங்காயை உடைத்து பூஜைக்கு வைக்கவும். கலசம் மீது வைக்கப்பட்ட அரிசி மீது விநாயகர் சிலையை வைத்து கற்பூர தீபம் ஏற்றிய பிறகுதான் நீரில் கரைக்க எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இது குறித்து கமெண்டில் சொல்லுங்கள். விநாயகர் அருளால் எல்லோரும் இன்புற்று வாழ்க. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.